El வணக்கம் விருச்சக ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று இரண்டு முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் செவ்வாய் உச்சம் பெறப்போகிறாருங்க ராசியின் அதிபதியான செவ்வாய் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதிலும் அவர் மூன்றாம் இடத்தில் உச்சம் பெறுவது அனைத்து விதமான பணிகளிலும் நன்மை நிறைந்து கிடைக்கும் இந்த திருணத்தில் மோட்சக்காரகரான கேது லாபத்தில் இருப்பதும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே நான்காம் இடம் ஆகிய சனி மற்றும் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் இணைந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது மேலும் இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணிய பாதிப்புகளை விளக்கி ரூணரோக சத்ருஸ்தானத்தில் வலுவாக செஞ்சிருக்கிற ஆறுங்க எனவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கிரக நிலைகளின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது போது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தில் செவ்வாய் ஊற்றம் பெறுகிறார் சூரியன் சனியுடன் இணைகிறார் சுக்கர பயிற்சி புதன் பயிற்சி சந்திர பயிற்சி என கிரகநிலைகள்ல பல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதம் பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது மிக முக்கிய கிரகமாக இருக்கக்கூடிய நான்கு கிரகநிலைகள்ல எந்த விதமான மாற்றமும் இல்லை குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகள்ல மாற்றம் இல்லாத ஒரு மாதமாக பார்க்கப்படுகிறது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பல்வேறு வகையான மாற்றம் நிச்சயமாக போகிறது ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய முழு சுப கிரகமும் தோஷமற்றவருமாக இருக்கக்கூடிய குரு மிக விரைவில் அவர் தனது பகை வீடாக கருதக்கூடிய ரிசவராசிக்குள் நுழைய இன்னும் சரியாக எழுபது நாளில் அவர் உள்ளே நுழைய இருக்கிறார் ரிசபராசிக்குள் எனவேதான் இந்த தருணத்தில் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக அதி விரைவாக பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும் ஏனென்றால் குருவின் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாய் அவருடைய நட்பு வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குருவின் அமைப்பு காரணமாக பல நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த விஷயங்கள் துரிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது முதல் உலகத்தின் எந்த இருந்தாலும் எதிர்பாராத மாற்றங்களை சந்திப்பதற்கான இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க அவர் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பு உருவாகிறது அது மட்டுமல்லாது சனி மிக வலுவாக குடம் குடமாய் நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த கும்ப கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய கர்மாதிபதி அயுல் இருக்கக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது அமோகமான மாற்றத்திற்கு முன்னிவித்திடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் பயமும் நீங்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை தெளிவாகவும் துல்லியமாகவும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் தங்களுக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குரு மற்றும் புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதும் பல்வேறு வகையான கற்பனையான எதிர்மறையான சிந்தனைகள் பயங்கள் நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்வதற்கான யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராகு மீன ராசியிலும் கேது ராசியிலும் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான பயங்கள் அச்ச ங்கள் நீங்கி துணிச்சலுடனும் தைரியத்தினுடனும் பல காரியங்களை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறது பிப்ரவரி நான்காம் தேதி முதல் செவ்வாய் உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் உச்சம் பெறுவது மங்களக்காரகன் மற்றும் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவதால் பல்வேறு வகையான மங்களகரமான சிறப்பான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் அது மட்டுமல்லாது இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் வலுவாக அவரது மைந்தனாக இணைந்து பல்வேறு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால் சனி வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க ஜீவனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக வருவாகிறது இந்த இடத்தில் சனி தனது ஆளுமையை வெளிப்படுத்துகிறார் சனிதான் அதிக ஆளுமையில் செயல்படுவதால் மிக பெரிய மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க போகிறது என்பதை சூரியன் மற்றும் சனியின் இணைவானது உறுதிப்படுத்துகிறது அது மட்டுமல்லாது சுக்கரனை பொறுத்த வரைக்கும் பொறுப்பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் கும்பராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சுக்ரன் சுக்கரனுடைய அமைப்பு நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது மாதத்தின் துவக்கத்தில் அனுசராசியில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு பல்வேறு வகையான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது எனவே சில நேரங்களில் அதீத மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அமைப்பை பொறுத்த வரைக்கும் மாதத்தின் முற்பகுதியில் மகர ராசியிலும் பிற்பகுதியில் போகிறாருங்க சஞ்சரிக்கப் கிரகங்கள் மிக விரைவில் ஒன்றாக இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகுவதால் பல தடைகளும் சங்கடங்களும் நீங்கி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது சந்திரனை தருணங்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க மற்ற தருணங்கள் அனைத்தும் சந்திரன் அவரி விதமான நன்மையை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் நிச்சயமாக சஞ்சரிப்பார் இப்படி கிரக அமைப்பு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கிரகநிலைகளின் அமைப்பு இப்படி இருக்க பிப்ரவரி மாதத்தில் விருச்சக ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் பல காரிய தடைகள் அனைத்தையும் விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்த வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க எனவே பல சங்கடமான நிகழ்வுகள் அனைத்தும் தங்க தற்போது சாதகமாக மாறுவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உருவாகிறது ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை என்பத குரு உறுதிப்படுத்துகிறார் சனியாக சனி சஞ்சரித்தாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தி விட மாட்டார் ஏனென்றால் ராசிக்கு அவ்வளவு சகாயமானவராக பார்க்க முடியாது இந்த தருணத்தில் அவருடன் சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிப்பதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாதீங்க புதனின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்திற்கு விதிரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் சூரியன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் மிக வலுவாக மூன்றில் சஞ்சரிக்கிறார் எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை பல காரியங்கள் அனைத்தும் தகர்த்தறிய முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் மேலும் திழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு வலுவாக இருக்கிறது மோட்சக்காரகரான எதிர்பார்ப்புகள் குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய சிக்கல்களையும் விலக்கி விடுவாருங்க ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் பல தடைகள் விலகி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் மேலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மூன்றாம் இடம் ஆகிய சகாயஸ்தானத்தில் உச்சம் பெற ார் எனவே எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் தொட்ட காரியங்கள் அனைத்தும் துளியலவும் சந்தேகமே இல்லை மேலும் சாதகமாக விருச்சகராசிக்காரர்கள் இந்த தருணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விருதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் சகராசிக்காரர்களுக்கு